கடந்த பத்து வருடங்களாக இந்திய நாடாளுமன்றத்தில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விவகாரமும் சுவாரஸ்யமே இல்லாததாக தான் இருந்தது. காரணம், பாஜக தான் எதை நினைத்ததோ அதை நாடாளுமன்றத்தில் சர்வ சாதாரணமாக சாதிச்சு கொண்டே இருந்தாங்க. அதனால போட்டி தொடங்குறதுக்கு முன்பு வெற்றியாளர் யாரு அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா எப்படி அந்த போட்டி சுவாரஸ்யமா இல்லாம போயிடுமோ அந்த அளவுக்கு தான் இந்திய நாடாளுமன்றம் நடைபெற்று கொண்டிருந்தது. குறிப்பாக பாஜக கொண்டு வந்த பல மசோதாக்களை எதிர்க்கட்சியினரால தடுக்கவும் முடியல, எதிர்க்கட்சியினர் பேசுவதற்கோ விவாதிப்பதற்கோ வாய்ப்புகளும் தரல. இப்படி உப்பு சப்பு இல்லாம இருந்த நாடாளுமன்ற உள் விவகாரங்கள்ல இப்போ ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி மேட்சுக்கு சற்றும் குறைவில்லாத விறுவிறுப்போட தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கு பிறகான நாடாளுமன்றம் நடைபெற்று கொண்டே இருக்கு. ஒரு பக்கம் Rahul Gandhi நாடாளுமன்றத்தில் பிச்சு உதற, இன்னொரு பக்கம் நாடாளுமன்றத்தில் Rahul Gandhi பேச்சுக்கு உடனடியாக பிரதமர் மோடி பதிலளிக்கிறாரு. இந்த பக்கம் amithsha கொதித்தெழுந்து சபாநாயகரிடம் முறையிடுறாரு. இந்தியா கூட்டணியோ ராகுல் நீங்க ஒன்றும் தனியா இல்லை, நாங்க இருக்கிறோம் அப்படின்னு சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் திரு அகிலேஷ் யாதவ், அதுபோக திமுக Mamata Banerjee அணி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அவெஞ்சர்ஸ் டீமே எதிரணியில இருக்கிறாங்க. இதெல்லாம் போக இப்ப ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் நாடாளுமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்த வாங்க நாம நிகழ்ச்சிக்குள்ள போய் பார்த்துக்கலாம். இது உங்கள் அரசியல் பழகு. கடந்த பத்து வருடங்களாக இந்தியாவுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்ற ஒருத்தர் கிடையவே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் CONGRESS கட்சி தொண்ணூத்தொம்போது வேட்பாளர்களை வென்றதன் மூலமாக அந்த பதவி CONGRESS கட்சிக்கு கிடைச்சது. அந்த பதவியை அந்த கட்சி அதனுடைய முக்கிய தலைவரான திரு Rahul Gandhi அவர்களுக்கு கொடுத்தாங்க. Rahul Gandhi எதிர்க்கட்சி தலைவர் ஆனாரா என்னவோ, நாடாளுமன்றத்தில் பரபரப்புக்கு சற்றும் பஞ்சம் இல்லாமையே இருந்துகிட்டு இருக்கு. அது போக சென்ற முறை மாதிரி இந்த முறை பாஜக நாடாளுமன்றத்தை ரொம்ப லேசா கடந்து செல்லாம இந்த முறை எதிர்க்கட்சியினருடைய பேச்சை அவங்களால தடுத்து நிறுத்த முடியாது. அதே நேரத்தில் அவங்களுடைய பேச்சுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டும் அப்படின்ற கட்டாயத்தில் இருக்கிறனால வாத பிரதிவாதங்கள் நாடாளுமன்றத்தில் சுவாரஸ்யமாகவே நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடந்துட்டு இருக்கும் போது பட்ஜெட் மீதான விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது Rahul Gandhi அவங்க நாடாளுமன்றத்தில் ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்றத Rahul Gandhi அவர்கள் தேர்தலுக்கு முன்புல இருந்தே வந்து பிரச்சாரத்தில் சொல்லிட்டு வராரு. இப்போ அதை நாடாளுமன்றத்திலையும் குறிப்பா அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி Rahul Gandhi பேசிக்கிட்டு இருக்கும்போது அதற்கு பதிலளிக்கிற விதமா எதிர்க்கட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர் Rahul Gandhi யை கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி விமர்சிக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய சாதி என்ன என்று தெரியாதவரெல்லாம் சாதிவாரி கணக்கெடுப்பு கோருகிறார் அப்படின்னு ரொம்ப வன்மத்தோட விமர்சிக்கிறார். இதை நம்ம வந்து ரொம்ப அழகிய தமிழ்ல சொன்னாலும் இதை நம்ம பேச்சு வழக்குல ஒருத்தரை உதாசீனப்படுத்துறப்ப ஒரு வார்த்தை பயணத்தை பயன்படுத்துவோம் இல்லைங்களா, ரொம்ப சாதாரணமா ரொம்ப எளிமையா ஒரு ஆளை தள்ளி விடுறதுக்காக பயன்படுத்துவோம் இல்லையா, அந்த தோரணையில அவங்க ரொம்ப லேசா வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதுக்கு வந்து இந்தியா கூட்டணியிலிருந்து கடுமையான எதிர்ப்பு பதிவு செய்யப்பட்டிருக்கு. நாடு முழுவதும் CONGRESS கட்சியினரால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டன ஆர்ப்பாட்டங்கள் இதை எதிர்த்து நடைபெற்று கொண்டிருக்கு. இந்தியா கூட்டணியிலையும் வந்து பார்த்தீங்கன்னா Rahul Gandhi அவர்களை விட்டு கொடுத்துறல. உடனடியாகவே இந்தியா கூட்டணி இதற்கு கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. அது போக Rahul Gandhi இந்த விவகாரத்தில் அவர் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினதுக்கு அப்புறம் ரொம்ப அழகா இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி நான் பேசுறனால பாஜகவினர் என்ன அவமதிக்கிறீங்க, நீங்க உங்களால எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு என்ன நீங்க அவமானப்படுத்திக்கோங்க, நீங்க எவ்வளவு அவமானப்படுத்தினாலும் நான் எதை இலக்கா கொண்டிருக்கிறேனோ அந்த இலக்கை அடைந்தே தீர்வேன் அப்படின்னு ஓப்பனாவே அவர் சொல்றாரு. இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, மறந்து விடாதீர்கள், நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தியே தீர்வோம் அப்படின்னு சொல்லி Rahul Gandhi தன்னுடைய ஸ்டாண்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காவே நின்றுருக்காரு. மேலும் Rahul Gandhi யை விமர்சிச்ச அந்த மத்திய அமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனுராக் Thakur. அவரை பார்த்திருப்பீங்க மீடியால எல்லாரும். அவர் பேசிய அந்த பேச்சை பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் எடுத்து போட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் மோடி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அனைவரும் கண்டிப்பாக கேட்க வேண்டிய ஒரு விஷயம் இது அப்படின்னு சொல்லி அனுராக் Thakur அவருடைய பேச்சை வந்து பிரதமர் மோடி டேக் பண்ணதுக்கு அப்புறம் தான் இந்த விவகாரம் இன்னும் சூடு பிடிக்குது. CONGRESS இதுக்கு எப்படி எதிர்வினையாற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்தில் அனுராக் Thakur பேசிய பேச்சை நாடாளுமன்ற அவை குறிப்பிலிருந்து எடுத்துட்டாங்க அவர் பேசினதை. அப்படி எடுக்கப்பட்ட ஒரு பேச்சை பிரதமர் இந்த மாதிரி எடுத்து மேற்கோள் காட்டி போட்டிருக்காரு அப்படின்றத காட்டி பிரதமர் மோடி அவர்களுக்கு எதிராக உரிமை மீறல் நோட்டீஸை CONGRESS கட்சி சபாநாயகர் கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. இப்படி இந்த விஷயம் ரொம்ப ஹாட்டாவே போயிட்டு இருக்கும்போது எதிர்கட்சியில வந்து CONGRESSக்கு அடுத்தபடியாக அதிகமான எம்பிக்களை கொண்ட கட்சியாக தற்போது சமாஜ்வாதி கட்சி தான் இருக்கு. அதனுடைய தலைவர் திரு அகிலேஷ் யாதவும் நாடாளுமன்றத்தில் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, டிஜிட்டல் இந்தியான்னு பேசுற இந்த காலகட்டத்திலையும் Rahul Gandhi அவர்களை நாடாளுமன்றத்திலே வைத்து அவர்களுடைய சாதியை வைத்து பேசுறாங்க. நான் முதலமைச்சராக இருந்த போது, உத்தரப்பிரதேச முதலமைச்சராக திரு அகிலேஷ் யாதவ் இருந்தாரு. நான் இருந்துட்டு போனப்ப என்னுடைய வீட்டை, நான் இருந்து போன வீட்டை கங்கையை கொண்டு கழுவுனாங்க. அது போக நான் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா அந்த கோயிலையும் தண்ணீரை ஊத்தி கழுவுனாங்க. நான் இதை என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி தனக்கு நேர்ந்த ஒரு, அதை எப்படி சொல்றது, நம்ம உயர்ந்த தலைவர்கள்ன்றனால வேற ஒரு அவமானம், தனக்கு நேர்ந்த ஒரு அவமானமா அதை கருதி அவர் என்ன சொல்றாருன்னா, இதை நான் என் வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப காட்டமாக பதிவிடுறாரு. ஸோ நடைபெறக்கூடிய விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்கன்னா, CONGRESS கட்சி மற்றும் எதிர்கட்சிகளை பாஜகவினரால வந்து சரியான ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுத்து ஹேண்டில் பண்ண முடியல. ஸோ பிரச்சனைகளை திசை திருப்புவதற்காகவும் மீடியாக்களுக்கு வேற விதமான தீனியை போடணும் அப்படின்றதுக்காகவும் நாம எதை பேச வரமோ அதை மடைமாற்றம் செய்வதற்கு போன்று ஒரு விஷயத்தை Rahul Gandhi சாதிவாரி கணக்கெடுப்பை பத்தி பேசுறாரு. அது ஏன் எடுக்கப்பட முடியாது அப்படின்றதுக்கான அட்டாக் அவங்க கிட்ட இல்லை. மாறாக நீங்க என்ன ஜாதி தெரியுமா, நீங்களே உங்களுக்கே தெரியாது, நீங்க கேட்கலாமா அப்படின்ற மாதிரி விஷயத்தை திசை திருப்பி அதை ஒரு வேற ஒரு கோணத்துல விவாத பொருளாக்கி நாம எதை கேட்க வந்தோம் அது எந்த பக்கம் போய் நிக்குது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து மடைமாற்றம் செய்யக்கூடிய வேலைகளை வந்து இன்னும் BJP யினர் வந்து செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் இந்தியா கூட்டணியினர் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இந்த விஷயத்தை அப்போஸ் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. இந்த மாதிரி அரசியல் சம்பந்தமான நிகழ்வுகளை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து வழங்குறோம். நன்றி.